வணக்கம். ஒவ்வொரு முறையும் கீரை விதைகள் வாங்குவதும் விதைப்பதும் அதிலிருந்து ஒரே ஒரு கீரை மட்டுமே வளர்வதுமாக பல மாதங்களாக தொடர்கிறது. அந்த ஒற்றை கீரை கொத்தாக விதைகள் தரும். விதைக்கும் விதைகளை முளையிலேயே கிள்ளி தின்றுவிடும் எலிகள். அதனால் கீரை வளர்க்கும் ஆசையும் அடியோடு விட்டுப்போனது. பரபரப்பாக இயங்கும் உலகில் ஆடு நுனிப்புல் மேய்வது போல தினமும் கண்கள் மேலோட்டமாக செடிகளை மேய்ந்ததால் கீரை விதைகள் தானாக விழுந்து முளைத்து வளர்ந்திருப்பதை கவனிக்கவில்லை. பிடுங்கி எடுத்ததும் கடையலானது கடையில் வாங்காமலேயே. பச்சை கீரைகளை உட்கொண்டால் அதன் ஊட்டச்சத்து தரும் தெளிவான கண் பார்வை, நீளமான கருமையான முடி, வலுவான எலும்புகள், பளபளப்பான சருமம் என இன்னும் பல. எல்லாவற்றிற்கும் மேலாக உடலுக்கு உறுதியை கொடுக்கும் ஆழமாக மண்ணில் இறங்கிய ஆணிவேர் போல. தினமும் கடையல், பொரியல், மசியல், கூட்டு, குழம்பு என ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு கீரையை எடுத்துக்கொண்டால் உடற்கழிவுகளை அகற்றி குடலை சுத்திகரிக்கும். அதிகம் மெனக்கெடாமல் சுலபமாக வளர்கிறது. ஆதலால் மீண்டும் விதைத்தேன் இந்த அரைக்கீரையை அரை முழம் வளர்ந்ததும் பிடுங்கலாம் என்று. நன்றி.